சென்னை இருபத்தி ஐந்து ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. தலையங்கம் தினத்தந்தி. ஒரு கதவு மூடினால் பல கதவுகள் திறக்கும். இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள பல இளைஞர்களின் கனவே ஹெச் ஒன் பி விசா வாங்கி அமெரிக்காவில் போய் வேலை பார்க்க வேண்டும் என்பதுதான். ஆனால் அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவி ஏற்றதிலிருந்தே இந்தியாவுடன் உள்ள உறவில் சற்று விரிசல் ஏற்படும் வகையில் அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதித்து ஏற்றுமதிக்கு முட்டுக்கட்டை போட்ட அவருடைய பார்வை இப்போது ஹெச் ஒன் பி விசா மீது விழுந்து விட்டது. அனைத்து வெளிநாட்டு மாணவர்களுக்கும் ஹெச் ஒன் பி விசா கட்டணமாக ரூபாய் ஒன்று புள்ளி மூணு ரெண்டு லட்சம் வசூலிக்கப்பட்டு வந்த நிலையில் இனி ரூபாய் எண்பத்தி எட்டு லட்சம் கட்ட வேண்டும் என்று உத்தரவு இட்டுள்ளார். இந்த திடீர் உயர்வு இந்தியாவுக்கே பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி உள்ளது. டாலர் கணக்கில் இந்த கட்டணம் ஒரு லட்சம் டாலராக இருக்கிறது. அமெரிக்காவில் புதிதாக வேலைக்கு செல்பவர்களுக்கு பெரும்பாலும் இந்த கட்டணமும் கட்டணத்தை விட குறைவான சம்பளமே இருக்கிறது. பெரும்பாலும் இந்த கட்டணத்தை விட குறைவான சம்பளமே இருக்கிறது. இருபத்தஞ்சு சதவீதம் பேர் ஆண்டுக்கு எழுபத்தி ஏழாயிரம் டாலரே சம்பளமாக பெறுகிறார்கள். சற்று பணி அனுபவமும் திறன் மிகுதியும் உள்ளவர்கள் ஒரு லட்சத்து முப்பது ஆயிரம் டாலர் வரை பெறுகிறார்கள். இந்த நிலையில் இப்போது அறிவிக்கப்பட்ட ரூபாய் எண்பத்தி எட்டு லட்சம் ஹெச் ஒன் பி விசா கட்டண அமெரிக்காவுக்கு போய் வேலை பார்க்க வேண்டும் என்ற இளைஞர்களின் கனவு கதவை மூடிவிட்டது என்றாலும், ஒரு கதவு மூடினால் மற்றொரு கதவு திறக்கப்படும் என்ற பழமொழிப்படி இப்போது ஒரு கனவல்ல, மற்றும் பல நாடுகளில் இருந்து கனவு கதுகள் கனவு கதவுகள் திறக்கப்பட்டு உள்ளன. அமெரிக்காவுக்கு அடுத்த வல்லரசு நாடான சீனா கடந்த மாதம் அறிவித்த அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் அமுலுக்கு வர இருக்கும் கே விசா இந்தியா உள்பட அனைத்து நாட்டு இளைஞர்களின் பார்வையையும் இழுத்து விட்டது. இந்த விசாவுக்கு அங்குள்ள நிறுவனங்கள் அழைப்பு விடுத்திருக்க வேண்டும் என்ற நிபந்தனை இல்லை. அறிவியல், தொழில்நுட்பம், என்ஜினியரிங் மற்றும் கணித பாடங்களில் பட்டம் பெற்ற மிகவும் திறமை வாய்ந்த சர்வதேச இளைஞர்களை தங்கள் நாட்டில் பணிபுரிய ஈர்ப்பதே இந்த கே விசாவின் முக்கிய நோக்கம் ஆகும்.
இந்த விசாவை பெற்றவர்கள் அங்கு போய் வேலை தேடிக்கொள்ளலாம். அந்த நாட்டுக்கு கட்டுப்பாடின்றி சென்று வரலாம். நீண்ட நாட்கள் தங்கலாம். இது குறித்து சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் குவே ஜியாக்குன் பத்திரிகையாளர்களிடம் கூறும்போது, உலகம் முழுவதிலும் பல்வேறு துறைகளில் உள்ள திறமை வாய்ந்தவர்களை இங்கு வந்து பணியாற்ற சீனா அழைக்கிறது என்று வரவேற்று உள்ளார். சீனா மட்டுமல்லாமல் இங்கிலாந்தும் திறமையானவர்களை தங்கள் நாட்டுக்கு வரவழைக்க விசா கட்டணத்தை தள்ளுபடி செய்து அது குறித்தும் பரிசீலனை செய்து வருகிறது. ஆக அமெரிக்கா தன் கதவை மூடினாலும் இங்கிலாந்து, நெதர்லாந்து, ஜெர்மனி, கனடா, அரபு நாடுகள் உள்பட பல நாடுகள் திறமை வாய்ந்த இந்திய இளைஞர்களுக்கு சிவப்பு கம்பளம் வருது வேலை வாய்ப்பு வழங்க தன் கதவுகளை திறந்து விட்டு கொண்டு வருகிறது. ஜோகோ கம்பெனி நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு தினத்தந்தி குழுமத்தின் ஆங்கில பத்திரிகையாள பத்திரிகையான டிடி நெக்ஸ்டுக்கு அளித்த பேட்டியில், எச் ஒன் பி சகாப்தம் முடிந்தது. இந்தியாவில் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் நேரம் வந்துவிட்டது. இதற்காக வாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றன என்று கூறியதையும் கருத்தில் கொள்ள வேண்டிய நேரம் இது. ஒரு கதவு மூடினால் பல கதவுகள் திறக்கும்.